யாழ்ப்பாணம் இணுவில் கந்தசுவாமி ஆலயத்தில் எதிர்வரும் 11ஆம் தேதி தைப்பூச திருநாளை முன்னிட்டு உலக பெருமஞ்சம் வீதியுலா இடம்பெற உள்ளது. தைப்பூச தினத்தன்று ஆலய வழிபாடுகள் தொடர்பிலான முன்னாயத்த கூட்டம் இணுவில் அறிவாலய மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது தைப்பூச தினத்தை முன்னிட்டு ஆலய சூழலில் முன்னெடுக்க வேண்டிய நடைமுறைகள் தொடர்பில் துறை சார்ந்தவர்களின் பங்களிப்புடன் ஆலயத்தினர் ஆராய்ந்தனர். அதில் ஆலய சூழலில் விற்கப்படும் இனிப்பு பண்டங்கள் உள்ளிட்ட உணவு கையாளும் நிலையங்களின் சுகாதார நடைமுறைகளை பொது சுகாதார பரிசோதகர்கள் கண்காணித்தல், பக்தர்களின் நலன் கருதி பிரதேச சபையினரால் குடிநீர் வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தல், வீதி போக்குவரத்து ஒழுங்குகளை கையாளுதல், தற்காலிக கடைகளுக்கான நடைமுறைகள், அவற்றுக்கான இட ஒதுக்கீடுகள் உள்ளிட்டவை தொடர்பில் கலந்துரையாடி முடிவுகள் எட்டப்பட்டன. அதனைத் தொடர்ந்து ஆலயத்தினர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர்.
11-2-2025 செவ்வாய்க்கிழமை கோலாகலமாக ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய தைப்பூச நிகழ்வுக்கு மேலும் மெருகூட்டும் வகையிலே எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு முக்கியமான பொக்கிஷமாக இந்த அழகான உலகப்பெரிய திருமஞ்சம் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. எங்களுக்கு நாங்கள் எங்களுடைய முன்னோர்கள் செய்த திருத்தவத்தினாலே இது கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய ஆலயம் சார்ந்த நிகழ்வு தைப்பூச திருமஞ்ச அன்றைய தினம் நடைபெறுகின்ற நிகழ்வுகளை நாங்கள் எடுத்து நோக்கினால், அதிகாலையிலே 5:30 மணிக்கு இணுவில் கந்தசுவாமி ஆலயத்திலே அபிடேகங்கள் ஆரம்பமாகும். அதனைத் தொடர்ந்து இணுவில் மருதனார்மடம் பல்லப்ப வைரவர் ஆலயத்திலே பால்குட பவனி நிகழ்வு ஆரம்பமாகும். அதனைத் தொடர்ந்து பால்குடத்தை தொடர்ந்து காவடி நிகழ்வு இடம்பெறும். காவடி நிகழ்வினை தொடர்ந்து எங்களுடைய ஆலயத்துக்கு சொந்தமான சங்குவேலியிலே காணப்படுகின்ற வயல் காணியிலே புதிதாக நெல் அறுவடை செய்யப்பட்டு எருது வண்டி மூலம் அந்த நெல்லானது கொண்டு வரப்பட்டு பாரம்பரிய முறைப்படி இங்கே எங்களுடைய ஆலய முன்றலிலே புத்தரிசியாக்கி ஆலய நிர்வாகத்தினராலே இந்த பொங்கல் நிகழ்வு ஆரம்பிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பொங்கல் நிகழ்வும் இந்த ஆலய முன்றலிலே இடம்பெறும். ஆகவே தூர இருந்து வருகின்ற பக்தர்களுக்கு நாங்கள் சில சில முன்னாயத்த செயற்பாடுகள் நன்மை கருதி நாங்களே எங்களுடைய மன்றத்தினூடாக பொங்கலுக்கான பொருட்கள் அனைத்தையும் வாங்கக்கூடிய வசதியினை நாங்கள் எங்களுடைய ஆலய முன்றலிலே